இளம் காதல் ஜோடி உயிரை மாய்ப்பு, மரணம் தொடர்பில் தொடரும் மர்மம். புத்தளம், உடப்புவ மற்றும் மதுரங்குளிய ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இளம் காதல் ஜோடி அடுத்தடுத்த நாட்களில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 30 மற்றும் 31ஆம் திகதிகளில் இந்த காதல் ஜோடி தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உடம்பு சின்ன பாடுவ பகுதியைச் சேர்ந்த கவீஷ லிவரோ என்ற 19 வயதுடைய இளைஞனும் மதுரங்குளிய பெட்ரிக் மாவட்டத்தைச் சேர்ந்த நிம்ஷானி பிரேமோதிகா என்ற 19 வயதுடைய யுவதியும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் பாடசாலை காலத்திலிருந்தே காதல் தொடர்பில் இருந்ததாகவும் பெற்றோருக்கு தெரியாமல் அடிக்கடி சந்தித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 30ஆம் திகதி பிற்பகல் இளைஞன் உயிரிழந்த நிலையில் அடுத்த நாள் 31ஆம் திகதி மாலை காதலி தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். தூக்கில் தொங்கிய மகளை மீட்ட தந்தை முந்தலம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இருவரின் மரணம் தொடர்பில் மர்மம் நிலவுவதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்களது மரணம் தொடர்பில் தகவல் தெரிந்தால் தமக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாக உள்ள நிலையில் ஜனவரி முதல் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24 தொடக்கம் 50% வரையில் அதிகரிக்கப்பட்டுள்ள விடயம் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. ஜனாதிபதி ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்ட குறித்த ஊடக அறிக்கை தேர்தல் தாக்கத்தை ஏற்படுத்தும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் சர்வதேச ஊடகம் கேள்வி எழுப்பிய போதே ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டார். தமிழ் மக்களை தொடர்ந்து ஏமாற்றும் சுமந்திரன். அனுர ஆட்சியில் சமஷ்டி இருக்கிறது என தமிழ் மக்களை ஏமாற்றிய சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கிவிட்டு மக்களுக்கு பொய் விளக்கம் கூறுவார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்தார். யாழில் அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வி பதிலுக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். மேலும் சுமந்திரன் என்கின்ற நபர் யார் என்பது தொடர்பில் தமிழ் மக்களுக்கு நன்கு தெரியும். நல்லாட்சி அரசாங்கத்தில் ஐநாவில் கால அவகாசம் பெற்றுக் கொடுப்பதற்கு சம்பந்தர் தலைமையிலான அணியில் சுமந்திரன் அரசாங்கத்தை காப்பாற்றினார். அது மட்டுமல்லாது புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குகிறோம் என கூறிக்கொண்டு அனுர ஆட்சியில் சமஷ்டி இருக்கிறது என மக்களுக்கு பொய்களை கூறி வந்தவர் என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு இரத்து தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானம். இலங்கையில் ஏற்கனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்புமனுக்களை கோரும் சட்ட ஏற்பாடுகளை தயாரிப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த தீர்மானமானது நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட அமைச்சரவை அமர்வில் எடுக்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டு நெருக்கடி நிலைக்கு பின்னர் 2023இல் உள்ளூராட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சியின் கோரிக்கையின் பேரில் தேர்தல் முனைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்காக வேட்பு மனுக்களும் கோரப்பட்ட போதிலும் தேர்தலுக்கான போதிய நிதி இல்லை என அரசாங்கத்தினால் கூறப்பட்ட காரணத்தினால் அந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மீண்டும் கம்உதாவ திட்டம். இலங்கையில் மீண்டும் கம்உதாவ திட்டம் ஆரம்பிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஜனாதிபதியாக தெரிவானதன் பின்னர் கம்உதாவ வீடமைப்பு திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். தாம் வீடமைப்பு அமைச்சராக கடமையாற்றிய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இடைநிறுத்தப்பட்டதாகவும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அந்த திட்டத்தை முன்னெடுக்க தவறியதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். தேர்தல் கருத்து கணிப்பு செய்வோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்து கணிப்புகளை மேற்கொள்பவர்களை உடன் கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலதிக வகுப்புகள் மற்றும் சமூக வலைதளங்கள் ஊடாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்து கணிப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவர்களை இனங்கண்டு கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை தபால் திணைக்களம் வீடுகளுக்கு சென்று விநியோகிக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சஜித்தின் ஆதரவை உற்றுநோக்கும் தென்னிலங்கை. சஜித்தை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை அறிவித்த தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்திற்கான எதிர்ப்புகள் வரும் நாட்களில் வலுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லண்டனிலிருந்து கட்சியின் முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் முன்வைத்த கருத்தின் பின்னணியிலே இந்த எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளது. இந்த தீர்மானம் சுமந்திரன் அணியின் தீர்மானம் என அரசியல் நிலைப்பாடுகளை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள் தெரிவித்து வந்த வேளையில் மாவையும் கட்சியின் தீர்மானத்தை முன்னின்று ஒற்றுமையாக செயற்படுத்துவோம் என அறிவித்துள்ளார். எனினும் இது பொது சபையின் தீர்மானம் அல்ல எனவும் மத்திய குழுவால் சுமந்திரன் தமக்கு ஆதரவானவர்களை வைத்து நிலைப்பாட்டை அறிவித்துள்ளதாகவும் சில தமிழ் அரசியல் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்துள்ளனர்.